மரியாதை கிடைக்க நீங்க இதை செஞ்சா போதும். ஒரு இடத்துல நமக்கான மரியாதை கிடைக்கலனா மனசளவுல நம்ம எவ்வளவு பாதிக்கப்படுறோம். அது என்ன விஷயம், வாங்க பார்க்கலாம். 1, உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பில்லாத இடத்துல பேசாதீங்க. தேவையில்லாம பேசாதீங்க, அளவா கம்மியா பேசுங்க. 2, தேவையானதை மட்டும் சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது அது உங்களுடைய மதிப்பை இழக்க வச்சிரும். 3, யாருக்குமே நீங்க ரொம்ப அவைலபிளா இருந்தீங்கன்னா உங்களுடைய மரியாதை குறைஞ்சிரும். பொதுவாகவே பாத்தீங்கன்னா கிடைக்க அரிதான பொருட்கள் மேலதான் அல்லது நபர்கள் மேலதான் மக்களுக்கு இயல்பாவே ஈர்ப்பும் மரியாதையும் இருக்கும். நல்லதுக்கா இருந்தாலும் கூட உங்களுடைய அவைலபிலிட்டி அளவா இருக்கிறது நல்லது. 4, எப்பவும் யாரையும் சார்ந்து இருக்காதீங்க. இண்டிபெண்டா இருங்க. இண்டிபெண்டான முடிவுகளே எடுங்க. நீங்க ஒரு நபரையோ அல்லது ஒரு விஷயத்தையோ சார்ந்து இருந்தீங்கன்னா அதுவும் உங்க மேல உள்ள மரியாதையை குறைச்சிரும். 5, உங்களுடைய வெற்றியும் உங்களுடைய பொருளாதார சூழ்நிலையும் உங்களுக்கான மரியாதையை முடிவு பண்ணும். அதனால எப்பவுமே உங்களோட கேரியர்ல போக்கஸா இருங்க. எப்படி ஒரு கரும்புல வேல்யூ ஆட் பண்ணி சர்க்கரையாவோ வெல்லமாவோ மாத்தும் போது அதோட மதிப்பு கூடுதோ, ஒரு வெல்லமோ சர்க்கரையோ அது ஒரு ஸ்வீட்டா மாறும்போது அதோட மதிப்பு கூட்டப்படும் போது அதோட வேல்யூ எப்படி அதிகரிக்குதோ, அதே மாதிரி ஒரு தனி மனுஷனோட மதிப்பு கூடுறதுக்கு அவங்களும் அவங்களுடைய வேல்யூஸை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நீங்க உங்களுடைய ஸ்கில்லையும் நாலேஜையும் டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். 6, எங்கேயா இருந்தாலும் தாமதமா போறதை தவிர்த்துருங்க. சொன்ன நேரத்துல சொன்ன இடத்துல நீங்க இருக்கிறது உங்களுடைய மரியாதையை கூட்டும். 7வது, மத்தவங்களுக்கு நீங்க மரியாதை கொடுங்க. நீங்க கொடுக்கிற மரியாதை தான் உங்களுக்கும் திருப்பி கிடைக்கும். அதனால உங்களுக்கு நீங்க கிடைக்கணும்னு நினைக்கிற மரியாதையை மத்தவங்களுக்கும் கொடுங்க. 8, கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்த பழகுங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில அல்லது வேறு ஏதாவது நிர்பந்தத்தால நீங்க கொடுத்த வாக்குறுதியை எப்பயாவது சில சமயங்கள்ல நிறைவேற்ற முடியலன்னா பரவாயில்ல. ஆனா எப்பவுமே மத்தவங்கள்ட்ட வாக்குறுதியை கொடுத்துட்டு அதை நிறைவேற்றாம இருக்கிறது உங்களுக்கான மரியாதையை இழக்க வச்சிரும். 9, நீங்க யார் கூட இருக்கீங்க அப்படிங்கறத வச்சும் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் இருக்கு. நீங்க தவறான சவகாசத்துல அல்லது தவறான நண்பர்கள் கூட இருக்கும்போது உங்களுக்கான மதிப்பு கிடைக்காது. ஏன்னா நீங்க யார் கூட இருக்கீங்கிறத வச்சும் உங்களை எடை போடுவாங்க. அதனால உங்களை சுத்தி இருக்கிற உங்க கூட இருக்கிற நபர்களை கவனமா தேர்ந்தெடுங்க. 10, எப்பவுமே சரி, பொருளாதாரம் சார்ந்த உதவிகளா இருந்தாலும் சரி அல்லது வேறு விதமான உதவிகளா இருந்தாலும் சரி, அடிக்கடி மத்தவங்க கிட்ட உதவி கேட்கறத தவிர்த்துருங்க. ஏன்னா நீங்க அடிக்கடி மத்தவங்க கிட்ட உதவி கேட்கும் போது கூட உங்களுக்கான மரியாதையை இழந்துருவீங்க. 11, ஒருத்தர் பேசும்போது அதிகமா கேளுங்க, நீங்க அதிகம் பேசாதீங்க. ஒருத்தர் பேசுறத பொறுமையா கேட்கறது கூட ஒரு சிறந்த பண்பு தான். அது அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லலாம் அல்லது வேறு ஏதாவது முக்கியமான விஷயங்களை சொல்லலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். ஆனா உங்க மேல மதிப்பு கொடுத்து ஒருத்தர் உங்ககிட்ட சொல்லும் போதும் உங்ககிட்ட பேசும்போதும் அதை நீங்களும் மதிப்பு கொடுத்து பொறுமையா அவங்க பேசுறதை கேட்கும் போது அவங்களுக்கு நீங்க மதிப்புடையவரா ஆயிருவீங்க. 12, உங்களுடைய தவறுகளை ஒத்துக்குங்க, உங்களுடைய தப்பையும் ஒத்துக்குங்க. ரெண்டும் ஒண்ணு தானே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ரெண்டும் வேற வேறங்க. தெரியாம செய்யறது தான் தவறு, அது எப்பயாவது நடக்கும். ஆனா தெரிஞ்சே செய்யறது தப்பு, அது அடிக்கடி நடக்கவும் வாய்ப்பு இருக்கு. நீங்க தப்பு செஞ்சாலோ தவறு செஞ்சாலோ அதை நீங்களே ஒத்துக்கிட்டு மாத்திக்கிற பண்பு உங்க மேல உள்ள மரியாதையை மத்தவங்களுக்கு அதிகரிக்கும். அதனால நீங்க ஒன்னும் தாழ்ந்து போயிட மாட்டீங்க.
13, நீங்க மத்தவங்களுடைய குறைகளையோ தப்பையோ தவறையோ சுட்டி காட்டும் போது அது அவங்களுடைய மனசு புண்படாதபடி நீங்க சொல்லும் போது அதுவும் உங்களுடைய மரியாதையை அதிகரிக்கும். பொதுவாகவே ஒருத்தர் தப்போ தவறோ செய்யும் போது கோவம் வரும். அதுவும் ஒரு தொழில இருக்கிறவங்களுக்கு பொறுமையா சொல்லக்கூடிய நேரம் இருக்காது, அதுவும் வாஸ்தவம் தான். ஆனா அதை எல்லார்கிட்டையும் எல்லா நேரங்கள்லயும் கோவமாவோ மத்தவங்க மனசு புண்படும்படியோ சொல்ல வேணாம்ல. அடிக்கடி தப்பு தவறு செய்யறவங்கள கொஞ்சம் காட்டமாவே நீங்க சுட்டி காட்டலாம். ஆனா பொத்தம் பொதுவா எல்லாரையும் நீங்க அப்படி நடத்தும் போது அப்போ உங்க மேல உள்ள மரியாதை குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 14, எப்பவும் அடுத்தவங்களே குறை சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்க மத்தவங்க பத்தி அதிகமா பேசும்போதும் மத்தவங்களை அதிகமா குறை சொல்லும் போதும் அதை கேட்கிறவங்களுக்கு உங்க மேல உள்ள அபிப்பிராயத்தை மாத்திடும். உங்களை ஒரு நல்ல மெச்சூர்டு பர்சனா நினைச்சு உங்களுக்கு மரியாதை தர மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா சில இடங்கள்ல சில சமயங்கள்ல உங்களை இழிவா நடத்த கூட வாய்ப்பு இருக்கு. 15, இதை எல்லாரும் செய்ய முடியலனாலும் முடியறவங்க செய்யலாம். அதுதான் ஹெல்ப், மத்தவங்களுக்கு உதவுற மனப்பான்மை. அது பணங்காசா இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்க கொடுக்கிற தகவலோ ஆலோசனையோ கூட தேவைப்படுறவங்களுக்கு மிகப்பெரிய உதவியா இருக்கும். அதுவும் உங்களுடைய மதிப்பு கூட்டும்.